Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி அதிகாரம் இரண்டு வான் சிறப்பில் முதல் குறள் வந்து பார்க்க போகிறோம். வானின்றி உலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணர் பாற்று. வானின்றி உலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணர் பாற்று. இதோடைய பொருள் பார்த்தீங்க அப்படின்னா, மழை பெய்வதனால உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரும் வாழ்ந்துட்டு வருது. ஓகேங்களா? மழை அப்படின்ற ஒன்று இல்லை அப்படின்னா உயிர்கள் வந்து வாழ்கிறது கடினமாக இருக்கும். அதனால் மழை அப்படின்றது ஒரு அமிர்தமாக நம்ம வந்து கருதப்படுறோம். இரண்டாவது குறள், துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. அதாவது நம்ம சமைச்சு சாப்பிட்ற உணவாக இருக்கட்டும், இல்லை நமக்கு ஏதோ ஒரு உணவு பொருட்கள் இருக்குது அப்படின்னா நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு உதவியாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மழை தான். நம்ம அதை குடிக்கிறதுக்கும், தண்ணீராக குடிக்கிறதுக்கும் நமக்கு வந்து உணவாக இருக்கிறது அப்படின்றது மழை அப்படின்றது தான் இதோடைய பொருள்.